நண்பர்களே, இந்த இலையோட பேர் வந்து திருவாச்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் இது வந்து நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆச்சுன்னா இருவாச்சி இலை, இரு வாச்சி இலைன்னு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல பழகிட்டோம் நம்ம. இந்த இலை வந்து நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்க பசியை வந்து தூண்டுறதுக்கு பயன்படுத்துது. செரிமானத்தை, அதாவது நமக்கு பசி இல்லாமல் வயிறு மந்தமாக இருக்கும் இல்லைங்களா, இந்த துவையலை அரைச்சி நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பசியை வந்து தூண்டும். நண்பர்களே, இந்த இலையை வந்து நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலையோட பேர் பார்த்திங்கன்னா திருவாச்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் இது வந்து நம்ம பேச பேச என்ன ஆச்சுன்னா இருவாச்சி இலை, இரு வாச்சி இலைன்னு சொல்லி சொல்ல பழகிட்டோம் நம்ம. இந்த இலையை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்திங்கன்னா துவையல் செய்ய போகிறோங்க. இந்த இருவாச்சி இலையோட வந்து நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருவாச்சி இலைக்கு பேரே பார்த்திங்கன்னா என்னன்னு ஒரு ஒரு பாட்டி வந்து எனக்கு இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து நான் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டேன், இது என்ன இலை அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கறிவேப்பிலைக்கு சக்காலத்தி இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அளவுக்கு கறிவேப்பிலை இல்லாமல் இது வந்து இருக்காதுங்களாம். அந்த அளவுக்கு வந்து கறிவேப்பிலையும் இந்த இருவாச்சி இலையும் வந்து ரொம்ப பெட்டு அப்படின்னு சொல்லுவாங்களாங்க. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம துவையல் அரைக்கும் போது நமக்கு ருசி வந்து ரொம்ப அருமையாக கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த இலையை பாருங்கள், பார்க்குறதுக்கு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், ஆப்பிள் மாதிரியும் தெரியும், பட்டர்ஃப்ளை மாதிரியும் இருக்கும். இப்போ இந்த இருவாச்சி இலையை வந்து நான் அலசி மிக்சி ஜாரில் போட்டாச்சு, பச்சையாகவே போட்டிருக்கேன். கூடவே கறிவேப்பிலையும் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு மிளகா போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி போட்டிருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துப்போங்க. பாருங்கள், இப்போ இந்த இலையை வந்து நல்லா நான் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த த துவையலை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிப்போங்க. ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டுருங்க. பொரிஞ்சதும் நம்ம துவையல் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், கடுகு பொரியுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச துவையலை வந்து இதில் ஊற்றிடலாங்க. இந்த இருவாட்சி துவையல் வந்து நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது துவையல் எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் இருக்கிற வாய்ப்புண் வராமல் இருக்கிறதுக்கு, நம்ம அல்சர் வயிற்றுல அல்சர் வரும் இல்லைங்களா, அந்த அல்சர் வராமல் தடுக்கிறதுக்கு, அல்சர் வந்தவங்க இதை இந்த துவையலை அரைச்சியோ இல்லை இந்த இலையை வந்து கஷாயமாக வச்சு குடித்தாலும் அல்சர் வந்து நம்ம குணமாகுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம செரிமானத்தை வந்து குணப்படுத்துங்க. அதாவது வயிறு மந்தமாக இருக்கும், அவங்க சாப்பிடாம இருப்பாங்க இல்லைங்களா, பசிக்கலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இந்த துவையலை வந்து சாதத்துலேயோ இல்லை தோசை இட்லியில் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டாலும் நமக்கு குணமாகுங்க. பசியை வந்து இது தூண்டுங்க முக்கியமாக. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தலை சுத்தல் இருக்கும் இல்லைங்களா, பித்தத்தால் வருகின்ற தலை சுத்தலெல்லாம் வந்து இது குணமாக்குங்க. அவ்வளோ பயன்மிக்க இந்த துவையலை வந்து நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி எங்கே கிடைச்சாலும் இந்த செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரமாக இருந்தால் முருங்கை மரம் மாதிரி தான் இது பெருசாக வளருங்க, கிளை கிளையாக போகும். பார்த்தீங்கன்னா இதை விடாதீங்க, கண்டிப்பாக இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.